மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, SILMZ ME அப்படின்னா என்னென்னா, இன்றைக்கி வெயிட்டு தான் மேஜராக ரோல் ப்ளே பண்ணிகிட்டு இருக்குது. கால் வலிதுன்னு போனால் கூட நீங்கள் வெயிட்டை குறை அப்படின்னு தான் சொல்கிறோம். எது கேட்டாலும் உங்கள் வெயிட்டை குறைச்சிங்கன்னா எல்லாம் சரியாயிடுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வெயிட் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதாவது வெயிட் அதிகமாக இருக்கவங்க கம்மியாகணும்னு பார்க்குறோம், கம்மியாக இருக்கிறவங்க அதிகமாகிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த ப்ராடக்டை வச்சு நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நான் சொல்ல போகிறோம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். SILMZ ME அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு பொருளை தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு அல்கோஸ் வாட்டர், அப்புறம் டிமேக்ஸ்னு ஒரு ஸ்ப்ரே, இந்த மூணு பொருளை பயன்படுத்தி தான் நம்ம உடம்பு எப்படி குறைக்கிறதுங்கிறத முதல்ல பார்க்கலாம். அப்புறம் மற்ற எது எதுக்கெல்லாம் இது பயன்படுத்தலாம் பொதுவாக அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உடம்பு மேலே பெருசாக ஆகிறோம் அப்படின்னாவே என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஜீரண மண்டலம் சரியில்லைன்னு அர்த்தம். ஸோ அதனால தான் நம்ம வெயிட் ஆகிட்டு வரோம். ஸோ ரொம்ப ஒரு எடுத்துக்காட்டு, நம்மளை சுற்றி நடக்கிற விஷயமே பார்த்துட்டிங்கன்னா, ஒரு விசேஷத்தில் உட்காந்துருக்கோம், நம்மளும் இருப்போம், நம்ம பக்கத்தில் நம்மளோட ஒல்லியாக ஒருத்தர் உட்காந்துருப்பார். நம்மளோட மூணு மடங்கு சாப்பிடுவாங்க. குயிக்காக சாப்பிட்டு ஒரு பாட்டில் எழுந்துச்சி போயிடுவார். அந்த வச்சிருக்க நாலு இட்லியோ இல்லை கொஞ்சம் வாங்கின பிரியாணியோ ரொம்ப நேரம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்க முடியும். அவங்க மிஷின் நல்லா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இதுக்காக எக்ஸசைஸ் பண்ணி தான் இதெல்லாம் செய்யணுங்கிறது இல்லை. இயற்கையிலேயே நம்மளுடைய ஜீரண உறுப்புகள் நல்லா வேலை செஞ்சதுன்னா எந்த தொந்தரவும் இல்லை, நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தமாக இருக்குது. ஸோ அப்போ நம்மளுடைய ஜீரண உறுப்புகள் சரியாக வேலை செய்யாததான் அந்த வெயிட்டுக்கு காரணம். ஸோ அதனால் நான் சாப்பிடாம இருக்கேன் அப்படின்னா நீங்கள் ஹைப்போகிளைசிமிக் வெயிட் இன்னும் அதிகமாகிட்டே போவீங்க. நான் வந்து இப்போ நான் சாப்பிட்றது இல்லைங்க, சாப்பாட்டை ரொம்ப குறைச்சிட்டேன், ஒருவேளை உணவு எடுத்துக்கிறதே இல்லை, கண்டிப்பாக உங்களால் இளைக்க முடியாது. அதுக்கு மாறாக என்ன பண்ணுவீங்க, உடம்பு ரொம்ப பெருசாகிக்கிட்டே போகும். அப்புறம் இன்னொரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வெயிட் லாஸுக்குன்னு ஏகப்பட்ட ப்ராடக்ட் கம்பெனியில், அதாவது வெளியில் வந்துக்கிட்டு தான் இருக்குது இன்றைக்கி மார்க்கெட்டில். அது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க ஸ்ப்ரிங் ஆக்ஷன் தான் நடக்கும். சும்மா ஒரு ஸ்ப்ரிங் எடுத்து இப்படி அழுத்தினா என்ன பண்ணும், கம்மியாகும். அந்த மாதிரி ப்ராடக்ட்டை எடுக்கும் பொழுது உங்களுக்கு கம்மி பண்ணும். அதுக்கப்புறம் விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் ஸ்ப்ரிங் எப்படி தான் பழைய நிலைமைக்கு போகுதோ அதே மாதிரி ஆகிடுறாங்க. ஸோ அதுக்கு காரணம் ப்ரோட்டீன் பேஸில் நீங்கள் எடுக்கிற எல்லா பொருளும் அது மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை மனசில் வச்சு தான் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க கம்பெனியில், ஃபைபர் ஜீரோ ப்ரோட்டீன் வச்சு பண்ணியிருக்கோம். அப்போ ஜீரோ ப்ரோட்டீனில் வச்சு பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைபர். அப்போ ஃபைபர்னால ஆன ஒரு உணவுப் பொருளை நீங்கள் எடுத்துக்கும் போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய மலக்குடல் வந்து சுத்தமாகும். மலக்குடல் சுத்தமாகும் பொழுது சிறுகுடல்லேருந்து வயிறு பகுதி எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஆகிடும். ஈர லிவருக்கு வந்து லோடு இல்லாமல் போயிடும். ஸோ அப்போ கல்லீரலுக்கு லோடு அதிகமாகிறதுனால தான் அது ஃபேட்டி லிவராக கன்வெர்ட் ஆகிட்டு நம்ம கெட்ட கொழுப்புகளை அதிகமாக உற்பத்தி பண்ணி நம்ம ஒபீஸ் ஆகிறதுக்கு ஒரு காரணமாக அமையுதுங்க. ஸோ அதோட ஃபங்க்ஷனை கரெக்டாக பண்ண விட்டுட்டோம். அப்போ லீர லிவருக்கு தேவையான லோடு கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னம்னாவே நம்ம உடம்பு வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதை மனசில் வச்சு தான் பண்ணியிருக்காங்க.
ஒரு சில பொருட்கள் இதில் சொல்லலாம். நம்ம கொள்ளு கொள்ளில் இருக்கக்கூடிய முக்கிய மைய பொருள் மட்டும்தான் இதில் எடுத்திருக்கோம். அதே போல் பார்த்தீங்கன்னா குடம்புளி யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஹஸ்க், இந்த மாதிரியான பொருட்கள் மட்டும்தான் அதில் பயன்படுத்தியிருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரு இணை உணவாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த பொருளை தயார் பண்ணும்போது எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ஸ்பூன் இருக்குது. முப்பது கிராம் நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் எடுத்துங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துட்டு முந்நூறு மில்லி தண்ணியில் கலந்துங்க. முந்நூறு மில்லி தண்ணியில் கலந்த உடனே அதை எடுத்து நீங்கள் அடுப்பில் வைக்கணும். அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வைங்க. ஒரு கொதி வந்த உடனே இறக்கி வச்சுருங்க. ஸோ இது காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை டு ஒம்பது, நைட்டு ஏழரை டு ஒம்பது, ரெண்டு வேளை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இதுதான் உங்களுடைய உணவு. ஸோ இதுதான் உங்களுடைய உணவு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பசி வரும். ஒரு இப்போ ஏழரை டு ஒம்பதுக்குள்ளே நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு பதினோரு மணி போல் இல்லை ஒரு பத்து மணிக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு பசி வருது அப்படின்னா பழங்கள் சாப்பிடுங்க. ஸோ எவ்வளோ வேணாலும் பழங்கள் இல்லை காய்கறிகள் சாப்பிட்லாம், இல்லை கேரட் சாப்பிடுங்க, இல்லை குக்கும்பர்ஸ் நிறையா எடுத்துங்க, வெள்ளரிக்காய் நிறையா சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துங்க. நிறையா பழங்கள் சாப்பிட்றது மூலிமா உங்களை சீக்கிரமாக உங்களுடைய வெயிட் லாஸ் வர ஆரம்பிக்க நல்லாவே கவனிக்க முடியும். அதே போல் நைட்டும் அது மாதிரி எடுத்துங்க. இல்லை என்னால் நைட்டில் ஏதாவது சாப்பிட்டுட்டு படுத்தாதான் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு இட்லி ஒன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் ஆவியில் வெந்தது மட்டும், அதில் எந்த ஒரு தவறும் கிடையாதுங்க. மதிய நேரம் வழக்கத்துக்கு மாறாக உங்களுக்கு ஒரு அகோர பசி எடுக்கும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். அந்த நேரம் சாப்பிடாம இருந்தீங்க இல்லை உணவை தள்ளி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வெயிட் லாஸ் ஆகாது. அப்போ வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா டெஃபினட்டாக அந்த பசி எடுக்கிற நேரத்தில், ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்னால் ஒரு பிரியாணி தான் சாப்பிடக்கூடிய ஒரு அளவு சாப்பாடு சாப்பிட்ற ஒருத்தருக்கு ரெண்டு சாப்பாடு சாப்பிட தோணுதுன்னா தயவு செய்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு ஜீரண உறுப்புகளை வேலை செய்ய வச்சு தான் நம்ம குறையணும். அப்போ குறைஞ்சா மட்டும்தான் அது நிரந்தரமான எடை இழப்பாக இருக்குமே தவிர, அதை விட்டுட்டு நீங்கள் பாட்டில் சாப்பிட மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு பசியோடு இருந்து உடம்பை குறைச்சிங்க அப்படின்னா மீண்டும் மீண்டும் உடம்பு ஏறிட்டு இருக்கும். அதனால நம்ம ஜீரண உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய ஆரம்பித்தா அடுத்த செகண்ட் என்ன ஆகும்னு கேட்டால் உங்கள் பசி உணர்வு அதிகமாக தூண்டப்படும். அப்போ பசி உணர்வு தூண்டப்படும் பொழுது மதிய நேரத்தில் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டுக்குங்க. தேவையான அளவு தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்சு தான் உடம்பு குறைக்கணுன்றது இல்லை, நம்ம உடம்பு கேட்கும். தாக உணர்வு எப்பெல்லாம் ஏற்படுதோ அப்போ நீங்கள் தண்ணி குடித்தா போதும். அப்போ குடிக்கிற தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்கோஸ் ட்ராப்ஸாக இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். இது அல்கோஸ் ட்ராப்ஸ். அல்கோஸ் ட்ராப்ஸ்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ரத்தத்தோட பிஹெச் அளவை மெயின்டைன் பண்ணுறது. நம்ம ரத்தத்தோட பிஹெச் அளவு ஏழு புள்ளி நாலு. அந்த ஏழு புள்ளி நாலுங்கிறத வந்து இது மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக தான் இதை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா ஒரு பானை எடுத்துக்கங்க. ஒரு ஏழு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்க ஒரு பானை. அந்த பானையில் வந்து ஒரு முப்பது சொட்டு ஒரு முப்பது சொட்டு இந்த ட்ராப்ஸ் விட்டுட்டு டிமேக்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம். இந்த ஸ்ப்ரேயில் ரெண்டு ஸ்ப்ரே அடிச்சுங்க. இந்த ஸ்ப்ரே அடித்ததுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து முழுமையாக வந்து அல்கலைன் வாட்டராக இருக்கும். அந்த தண்ணியை தாகம் வரும்பொழுதும் குடிங்க. நீங்கள் வெளில போகும்போது அந்த தண்ணியை நீங்கள் எடுத்துகிட்டு போக பயன்படுத்துங்க. ஸோ உங்களுக்கு ஒரு சிறப்பான மாற்றம் உடம்புல இருக்கும். கெட்ட கழிவுகளை முதல்ல வெளியேற்றும். அதே போல் உங்கள் எடை இழப்பு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். ஒரு மாதத்தில் ஒரு ஐந்து கிலோ வரைக்கும் நீங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ குறையும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா என்னப்பா இப்படி ஆகிட்ட அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் நார்மலாக வெயிட் லாஸில் இருக்கவங்க இருப்பாங்க. நீங்கள் எப்படி வெயிட் குறைஞ்சிங்கன்னே தெரியாது. ஏன்னா அந்த மசிலை டைட் பண்ணிகிட்டே உங்களை குறைச்சிக்கிட்டு வருங்கிறது தான் இதோட சிறப்பம்சம். ஸோ இதே மேனர் தான். இப்போ வெயிட் குறையிறதுக்கு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நிறைய பேர் ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, என்னால் வெயிட்டே ஏற முடியலைங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அப்போ கேட்குறவங்களுக்கும் இதே தான். இதை நம்ம கொடுத்துட்டு நீங்கள் பழங்கள் சாப்பிட சொன்னோம் இல்லைங்களா, அந்த சமயத்தில் நீங்கள் உணவுகள் எடுத்துக்க போகிறீங்க, அவ்வளோதான். இதை சாப்பிட்டுட்டு ஒன் ஹவர் கழித்து உணவு எடுத்துங்க. நைட்டு இதை சாப்பிட்டுட்டு மறுபடியும் உணவு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். அவங்களும் அவங்களோட ஐடல் வெயிட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ நம்ம ஐடல் வெயிட் மட்டும் தான் நம்ம டார்கெட். எவ்வளோ நாளைக்கு எடுத்துக்கணும்னு கேட்டிங்கன்னா உங்கள் நீங்கள் வெயிட் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க, உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டுக்கு வரணும். நூறு சென்டிமீட்டர் கழிச்சது போக மிச்சம் இருக்கிறது தான் உங்களோட வெயிட்டாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஒன் செவன்ட்டி இருக்கீங்கன்னா செவன்ட்டி கேஜி இருக்கணும். இப்போ நீங்கள் நைன்ட்டி கேஜி இருக்குன்னா டுவெண்ட்டி கேஜி கம்மியாகணும்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் பிளான் பண்ணிங்க. அந்த வெயிட்டுக்கு வர வரைக்கும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். மினிமம் ஒரு த்ரீ மந்த்ஸ் நீங்கள் எடுக்கணுங்கிறது கட்டாயம். அப்போ தான் வந்து நல்லா வேலை செஞ்சு உங்களோட வெயிட்டை வந்து லாஸ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்களும் அதை உணர முடியும். ஸோ இதன் மூலிமா இப்போ வெயிட் லாஸ் வெயிட் கெயின் எப்படிங்கிறத சொல்லிட்டோம். இது மட்டும் இல்லைங்க, இந்த ஸ்லிம்ஸில் கால் நிறைய பேருக்கு வீக்கம் வருது. லிவர் காரணமாக கால் வீக்கம் நிறைய பேருக்கு இருக்கும், கணுக்கால் வீக்கம் இருக்கும். ஸோ இது ஒரு பெரிய தொந்தரவாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அப்புறம் உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்துட்டு எழுந்து வரவங்களுக்கு கஞ்சி நம்ம வீட்டில் கொடுக்குறது ஒரு வழக்கம். அதுக்கு மாறாக இந்த கஞ்சி கொடுக்கும்போது ரெண்டு நாளில் அவங்க தெம்பாக வெளியில் நடமாட முடியும். அது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கால் வீக்கங்கள் தொடர்ந்து ஒரு மூணு நாள் எடுத்துட்டிங்கனாவே உங்கள் வீக்கம் காணாம போகிறத பார்க்கலாம். அப்போ என்ன அர்த்தம்னா லிவருக்கு கம்மியான லோடு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. ஸோ அப்போ இந்த விஷயங்கள் கொடுக்கும் பொழுது இதய நோயாளிகளாக இருக்கட்டும், கிட்னி இன்னைக்கு டயாலிசிஸ் போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இதை வந்து ஒரு வேளையோ இரு வேளையோ உணவாக எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சு தான் கம்பெனி இந்த மாதிரி தயார் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு விஷயத்துக்காக கம்பெனி எந்த பொருளையும் தயார் பண்ணுறது இல்லை. ஸோ ஒரு பொருளை பயன்படுத்தி நிறையா விஷயங்கள் நம்மளால் செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லியிருக்காங்க. இதில் இந்த ஸ்ப்ரே இருக்குது இல்லைங்களா, தண்ணியில் மட்டும் குடிக்கிறதுக்கு தானா அப்படிங்கிறது இல்லை. இந்த ஸ்ப்ரேவை வந்து டெய்லி நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி உள்ளங்கால் காலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உள்ளங்கால் பகுதியில் ஒரு ஏழு இன்ச்சு தூரம் வச்சு ரெண்டு ஸ்ப்ரே, ரெண்டு உள்ளங்கையில் ரெண்டு ஸ்ப்ரே, நம்ம அம்பிளிக்கல் நம்ம தொப்புள் பகுதியில் ரெண்டு ஸ்ப்ரே அடிச்சுட்டு படுத்துக்கணும். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை தொடர்ந்து பண்ணிட்டு வரும் பொழுது, ஏன்னா நம்ம தொப்புள்ள இருந்து தான் நம்ம உடம்பு பூரா இருக்க நரம்புகள் கனெக்டிவிட்டி இருக்குன்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அதனால் நீங்கள் அங்கே அடிக்கும் பொழுது எல்லா பகுதிக்கும் அது வேலை செய்யும். உள்ளங்கால் உள்ளங்கையிலையும் நம்ம நரம்புகள் முடியக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்துக்கும் நீங்கள் அடிச்சுட்டு படுக்கும் பொழுது எல்லா இதுவுமே நல்லா ஆக்டிவேட் ஆகி ரொம்ப சூப்பராக இருப்போம் அப்படிங்கிறத இது மூலமாக தெரிவிச்சுக்கலாம். ஸோ அனைவரும் இதை பயன்படுத்தி யாரெல்லாம் வெயிட்டு குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ குறைச்சிங்க, யாரெல்லாம் வெயிட்டு ஏற்றணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் கொண்டு வந்துடலாம். ஸோ ஒரு அற்புதமான ப்ராடக்ட் நம்ம கொடுத்துருக்க கம்பெனிக்கு ஒரு நன்றி சொல்லி உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் எவ்ரிவன், நான் doctor Abdul Hakeem Basha, New LIFE Care கம்பெனியோடைய எம்டி கம் சிஇஓ. ஸோ இன்றைக்கி நம்மளுடைய டிமேக்ஸ், இது வந்து நம்மளுடைய own R and D, own manufacturing product. இதில் ஹெர்பெக்ஸோ அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட், நியூ இயராங்கிறது நம்மளுடைய மார்க்கெட்டிங் யூனிட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிமேக்ஸ் வந்துட்டு சித்தால முப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு உப்பு கரைசலை கொண்ட ஒரு படிவம் தான் இது. ஸோ இது முப்பரிமாண உப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்ப்ரேயை வந்துட்டு ப்ராப்பராக சில விஷயங்கள்ல நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு அளப்பரிய நன்மைகள் வந்து கிடைக்குது. இதில் முதல் விஷயமா நமக்கு வந்து இன்றைக்கி மனித உடம்புல நிறைய விதமான வலிகள் வருது, பெயின். இந்த பெயின்க்கெல்லாம் வந்துட்டு இந்த ஸ்ப்ரே வந்து நம்ம செவன் இன்ச்சு டிஸ்டன்ஸில் வச்சு நம்ம வந்து அடிக்கணும். அடிக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமான ரூமில் கதவு ஜன்னலை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஏசி ஃபேனெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் அடிக்கணும். அப்போ ஏழு இன்ச்சு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். எப்படி மெஷர் பண்ணுறதுனா, அப்படி கையை மடக்கி நீட்டிங்கன்னா இது வந்து அரை அடி ஆறு இன்ச்சு. ஸோ இப்போ இங்கே அடிக்க போகிறோம் அப்படின்னா அரை அடி ஆறு இன்ச்சு, இதுலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி வச்சு அடிங்க. அந்த மாதிரி ஏழு இன்ச்சு டிஸ்டன்ஸில் வச்சு ஆப்போசிட் ஆப்போசிட் கொடுங்க. ஹெட் ஏக், மைக்ரைன், இந்த மாதிரி பல்வலி, இது மாதிரி வந்துட்டு அடி வயிற்று வலி, பெண்களுக்கு முன்னாடி பின்னாடி அடிங்க. இது மாதிரி எல்லா பெயினுக்கும் வந்துட்டு நீங்கள் ஆப்போசிட் ஆப்போசிட் அடிக்கும் போது seven second to ten second அந்த பெயின்லாம் என்ன செய்யணும்னா கிளியர் ஆகும். ஸோ சில மேஜர் பெயின்லாம் நீங்கள் வந்து கண்டினியூஸாக கொடுக்கும்போது அதுலேயும் உங்களுக்கு என்ன செய்யலாம்னா நிறைய ரிசல்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து லைவாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி பெயின் எல்லாம் வந்து இன்ஸ்டண்ட்டாக என்ன செய்யணும்னா கிளியர் பண்ணுது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரோடு ஆக்சிடென்ட். முக்கியமான இடத்துல நிறைய ரோடு ஆக்சிடென்ட் நடக்கிறதுல ப்ளீடிங் வந்து நிறைய போயிட்டே இருக்குது, லாஸ் ஆகிட்டு. ஸோ அந்த இடத்துல நம்ம ஸ்ப்ரே கொண்டு போய் அடிச்சிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக என்ன செய்யணும்னா ப்ளீடிங்கை வந்து உடனே அரெஸ்ட் பண்ணும். ஸோ அந்த இடத்துல ஒரு எமர்ஜென்சியாக இது வந்து என்ன செய்யுதுனாக்க ஒரு ஃபர்ஸ்ட் எய்டாக வந்து இது வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குது. இது அதனால் ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் ஒவ்வொருத்தருடைய பேக்கெட்லையும் இருக்க வேண்டிய ஒரு பொருள். ஏன்னா இன்றைக்கி நம்ம குழந்தைங்க விழுந்து நிறைய பேருக்கு ப்ளீடிங் ஆகும். நிறைய விஷயங்கள்லாம் நமக்கு வந்து கட்டாயி, ஃபார் எக்ஸாம்பிள் சமைக்கும் போது கட்டாயி அது மாதிரிலாம் ப்ளீடிங் ஆகும். ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து அங்கே ஒரு சேவிங்ஸ் வந்து கொடுக்குது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இடத்துல இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒருத்தருடைய பேக்கெட்லேயும் வீட்டிலே இருக்க வேண்டிய ஒரு பொருள் டிமேக்ஸ். ஸோ இந்த மாதிரி <clears throat> நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிமேக்ஸ் வந்துட்டு உணவுல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கெமிக்கலை வந்து டீடாக்சிஃபை பண்ணுது. ஸோ எந்த அளவுக்கு டீடாக்சிஃபை பண்ணுது, கெமிக்கலை அழிக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு லைவ் டெமோ வந்து பார்க்கலாம். ஸோ ஃபுட்டில் எப்படி பண்ணணும் அப்படின்னாக்க ஒன்று டேரெக்டாக ஃபுட்டுக்கு மேலேயே அடிக்கலாம், ஆர் அதர்வைஸ் ஃபுட்டில் வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணக்கூடிய ஃபுட்டாக இருந்தால் நம்ம ஸ்ப்ரே பண்ண வாட்டரில் வந்து என்ன செஞ்சிடலாம், ஃபுட்டை வந்து வாஷ் பண்ணலாம். அப்படி பண்ணுறது மூலிமா அதில் உள்ள கெமிக்கல் டாக்ஸின்ஸை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணி நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவை வந்து எடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து எந்த அளவுக்கு கெமிக்கலை ரிமூவ் பண்ணுதுங்கிறதுக்கான ஒரு லைவ் டெமோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து நம்ம வந்துட்டு இந்த கண்ணாடி கிளாஸில் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் வாட்டரை வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற டர்மரிக்கு பவுடர். ஸோ இதை வந்து நம்ம ஃபியூ ஆட் ஃபியூ கொஞ்சம் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னாக்க மஞ்சள் கலரில் இருக்குது, மாம்பழ கலரில். இது வந்து மஞ்சளோட ஒரிஜினல் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆக்சுவலாக மஞ்சளோட ஒரிஜினல் கலர் வந்து ஒரு அரை கலரில் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்மளுடைய ஸ்ப்ரே வந்துட்டு அடிக்கிறோம், அப்ளை பண்ணுறோம். ஸோ இப்போ நான் ஸ்ப்ரே கொடுத்துருக்கேன்.
ஸோ பார்த்தீங்கன்னா இதான் மஞ்சளோட ஒரிஜினல் கலர். இன்றைக்கி நீங்கள் மஞ்சள் கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதை வாங்கி உடச்சி பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இப்போ ஸ்மெல் பண்ணிங்கனாவே அந்த மஞ்சளோட ஒரிஜினல் ஸ்மெல் கிடைக்கும், ஒரிஜினாலிட்டி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு என்ன செய்யும்னா கெமிக்கலை வந்து டாக்ஸின் பண்ணி ரிடக்ஷன் பண்ணி உங்களுக்கு ஒரிஜினலான ஒரு இதை வந்து கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி இது வந்து நமக்கு வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்துட்டு ஒரு ப்ராக்ரஸ் வந்துட்டு நமக்கு ஃபுட்டில் வந்து பண்ணி கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம டிமாக்ஸ் வந்துட்டு எமர்ஜென்சியில் ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணுறதுலையோ அல்லது வந்து ஹெல்த்தில் பெயினில் குறைக்கிறதுலையோ ஃபுட்டில் டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணுறதுலையோ எல்லா இடத்துலையும் இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய எமர்ஜென்சியாக ஒரு நமக்கு ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு அத்தியாவசியமான ஒரு ப்ராடக்ட் தான் நம்மளுடைய டிமாக்ஸ் product. Thank you Dmax, thank you.
நீங்க சொந்தமா பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி பெருசா ஏர்ன் பண்ணணுமா? உங்களுக்காகவே New Era Life Care Private Limited in direct selling business plan central government licence பெற்றது. கரண்ட்ல ரொம்ப சக்சஸா போய்கிட்டு இருக்க டைரக்ட் செல்லிங் பிசினஸ் பிளான்ல நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. நியூ எரா லைஃப் கேரின் இந்த டைரக்ட் செல்லிங் பிசினஸ் பிளானில் சேருவதன் மூலமாக leadership bonus, performance bonus, direct sponsor bonus, team development bonus, single line bonus, repurchase bonus என ஆறு வகையான போனஸ் பெறுங்க. லீடர்ஷிப் போனஸில் மூவாயிரம் பேக்கேஜிற்கு முன்னூறு ரூபாயும், நான்காயிரத்தி முன்னூறு பேக்கேஜிற்கு ஆயிரம் ரூபாயும், ஏழாயிரத்தி ஐநூறு பேக்கேஜிற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், பதினைந்தாயிரம் பேக்கேஜிற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், இருபத்தி ஐயாயிரம் பேக்கேஜிற்கு ஐயாயிரம் ரூபாயும் லீடர்ஷிப் போனஸாக அடுத்த நாளே உங்கள் வங்கி கணக்குல செலுத்தப்படும். பெர்ஃபார்மன்ஸ் போனஸாக நீங்க குறைந்தபட்சம் இரண்டு பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணணும். அப்படி செய்யும் போது உதாரணத்திற்கு ரெண்டு பிவி என்றால் ஒரு பேர் பிவிக்கு இருநூற்றி ஐம்பது ரூபாயும் இரண்டு பேர் பிவிக்கு ஐநூறு ரூபாயும் கிடைக்கும். இந்த இரண்டு நபர்களும் அவங்களுக்கு கீழே தலா இரண்டு இரண்டு நபர்களை அறிமுகம் செய்யும் போது அறிமுகம் செய்த நபருக்கு ஐநூறு ரூபாயும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாயும் கிடைக்கும். இப்படி உங்க குரூப்ல ஜாயின் பண்ணவங்க எத்தனை பேர் இன்ட்ரடியூஸ் பண்றாங்களோ அது உங்களுக்கு இன்கமா ஜெனரேட் ஆகும். இதன் தினசரி சீலிங் லிமிட் வார வாரம் திங்கட்கிழமை கட் ஆஃப் ஆகி புதன்கிழமை உங்க அக்கவுண்ட்ல இன்கமா வரும். இதன் மூலம் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் இருபதாயிரம் ரூபாயும் மாதம் ஆறு லட்சம் ரூபாய் வரையிலும் சம்பாதிக்கலாம். உங்க குரூப்ல இடதுபுறம் ஐம்பது என்ட்ரியும் வலதுபுறம் நாற்பது என்ட்ரியும் வந்தால் குறைந்தபட்சம் நாற்பது நாற்பது பேர் மேட்ச் கிடைக்கும். மீதமுள்ள பத்து நபர்கள் கேரி ஃபார்வேர்டில் வைக்கப்படுவார்கள். டைரக்ட் ஸ்பான்சர் போனஸாக நீங்க நேரடியா இன்ட்ரடியூஸ் செய்யும் ஏ மற்றும் பி நபர்கள் பெர்ஃபார்மன்ஸ் போனஸாக எவ்வளவு சம்பாதிக்கிறார்களோ அது நூறு சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். உதாரணமாக ஏ மற்றும் பி தலா இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் போது இருபதாயிரம் பிளஸ் இருபதாயிரம் என நாற்பதாயிரம் ரூபாய் தினசரி உங்களுக்கு கிடைக்கும். இப்படி மாதம் பதினெட்டு லட்சம் ரூபாய் வரை நீங்க சம்பாதிக்கலாம். மேலும் இரண்டிற்கும் மேற்பட்ட நபர்களை நீங்கள் அறிமுகம் செய்திருந்தால் அவர்கள் சம்பாதிக்கும் பெர்ஃபார்மன்ஸ் போனஸில் ஐம்பது சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். எண்ணற்ற நபர்களை நீங்க அறிமுகம் செய்யும் போது மிகப்பெரிய வருமானத்தை உங்களால ஈட்ட முடியும். லெவல் போனஸாக உங்களுக்கு கீழே அடுத்தடுத்த லெவல்ல இருக்கவங்க பெர்ஃபார்மன்ஸ் போனஸாக எவ்வளவு சம்பாதிக்கிறார்களோ, குறிப்பாக இரண்டாவது லெவலில் இருப்பவர் பெர்ஃபார்மன்ஸ் போனஸாக எவ்வளவு பெறுகிறாரோ அதிலிருந்து பத்து சதவிகிதமும், மூன்றாவது லெவலில் இருப்பவர்கள் சம்பாதிப்பதில் இருந்து ஐந்து சதவிகிதமும், நான்காவது லெவலில் இருப்பவர்கள் சம்பாதிப்பதில் இருந்து மூன்று சதவிகிதமும், ஐந்தாவது லெவலில் இருப்பவர்கள் சம்பாதிப்பதில் இருந்து இரண்டு சதவிகிதமும் என மொத்தம் இருபது சதவிகிதம் லெவல் போனஸாக பெறுங்கள். உதாரணத்திற்கு உங்கள் குரூப்பின் முதல் ஐந்து லெவலில் இருந்து கிடைக்கும் பெர்ஃபார்மன்ஸ் போனஸ் பத்து லட்சம் என்றால் அதில் இருந்து இருபது பர்சன்ட் அதாவது இரண்டு லட்சம் லெவல் இன்கமாக பெறுங்கள். இந்த பிசினஸோட சிறப்பு அம்சமே சிங்கிள் லைன் இன்கம் தான். சிங்கிள் லைன் இன்கம் மூலம் நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ண ஏ மற்றும் பி நபர்களில் ஏ இன்ஆக்டிவாக இருந்து பி ஆக்டிவாக செயல்படுகிறார் என்றால் பி இன் பெர்ஃபார்மன்ஸ் போனஸ் அனைத்தும் நூறு சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்கும். மற்றும் பி இன் குரூப்பில் இருந்து கிடைக்கும் பெர்ஃபார்மன்ஸ் போனஸில் இருந்து இருபது சதவிகிதம் நமக்கு கிடைக்கும். இந்த பிளான் நம்ம நிறுவனத்தோட சிறப்பு அம்சமாகும். ரீபர்ச்சேஸ் போனஸ் பிளான் ஃபியூச்சரில் ஆக்டிவேட் செய்யப்படும். இப்படி ஆறு வகையான போனஸை கொண்டு NEW ERA LIFE CARE பிசினஸ் பிளானில் சேர்ந்து ஏராளமான இன்கம் ஜெனரேட் பண்ணுங்க.